இந்த கே இது பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு படகோட்டி படத்தில் போட்டு. இதை பார்த்தா அப்படிதாங்க தெரியுது. எவ்வளோ அழகாக எவ்வளோ அழகாக கைவினை பொருள் செஞ்சுருக்காங்க பாருங்கள். ஒன்று ஒன்று பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது. பார்க்க பார்க்க இது ஹியரிங்கு, யானை, இங்கே பாருங்க super.
Pen stand, pen stand.
இது pen stand, pen pen stand. உள்ள பே பேனா போட்டு வச்சுருக்கலாம். இந்த இடத்துல ஒரு கார்டன் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க.
இது சால்ட் கப்.
இதில் உப்பு ஜாடி உப்பு ஜாடி அப்புறம் ஊறுகாய் ஊறுகாய் உப்பு அந்த மாதிரிலாம் போட்டு வச்சுக்கலாம். அழகாக இருக்குது பாருங்களேன். முன்னாடி மயில், யானை, வேறு லெவலில் இருக்குது ஒவ்வொன்றும். கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா, கொடிவேரி யானை வந்தீங்கன்னா இதெல்லாம் மறக்காமல் ஏதாவது ஒரு பொருளாவது வாங்கிட்டு போங்க. இந்த கஷ்டப்பட்டு செஞ்சுருக்காங்க இந்த இவங்களுக்கு. அண்ணா நீங்களாண்ணா?
இல்ல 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 நாங்க
பாருங்களேன், தன்னோட காதலன் தன்னோட காதலிகிட்ட அன்பை வெளிப்படுத்துகிற ஒரு பூ இது. தேங்காய் தொட்டின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது.
சரிப்பா, நான் இந்த வெளில வந்துட்டேன், கூப்பிட்றேன்.
கண்டிப்பாக இந்த கொடிவேரி யானைக்கு, கோபி கோபிச்செட்டிப்பாளையம் கொடிவேரி யானைக்கு வந்தீங்கன்னா, இங்கே ஒரு தடவை வந்தீங்கன்னா இந்த இது பொருள் மறக்காமல் கைவினை பொருட்கள் வந்து இந்த மாதிரி வாங்கிட்டு போங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் வாங்கி கொண்டு போய் கிளாஸில் வச்சா கூட அவ்வளோ அழகாக இருக்குது. உங்கள் ஷோகேஸில் வச்சா கூட இந்த இதில் நீங்கள் தண்ணி ஊற்றியோ மோர் ஊற்றியோ குடிக்கலாம். இது காஃபியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். பழக பழக இன்னும் கருப்பாக நல்லா பீங்கான் கலர்லேயே வந்துடும் சொல்கிறாங்க. ஓகே, இதுதான் அந்த கடை. நான் லொக்கேட் பாருங்கள், அனுப்புகிறேன் பாருங்கள். இதுதான் கேட்டு முன்னாடியே இருக்குது. கண்டிப்பாக கொடிவேரி வந்தவங்க இது மறக்காமல் வந்து இங்கே ஒரு பொருளாக அது வாங்கிட்டு போங்க. ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக
கீ செயின்ஸு, கம்மல், கிஃப்ட் ஐட்டம்.
ஆசையாக இருக்குது. சிங்கம், குதிரை, யானை. இது என்னது?
உழவர்
ஆ, புலவர் புலவர் புலவர்.
உழவர்
அது ஆமாம், இது மண் கலப்பை பாருங்க.
கலப்பை கலப்பை.
இது மெயின்.
என்ன வேணும்?
இது உழவர், உழவரோட தோலில் வச்சுருப்பாங்களே கலப்பை, அதாங்க. அது கூட தேங்காய் தொட்டில் செஞ்சுருக்காங்கன்னா வேற லெவல். இது தேங்காய் தொட்டின்னு உங்களால் நம்ப முடியுதா? விவசாயிங்களுக்கு அந்த காலத்தில் இருந்துச்சு இது. உழ உழவு உழவர் அப்படின்னா தோலில் வந்து இந்த மாதிரி கலப்பை போட்டால் அவங்க உழவர் அப்படிங்கிற அர்த்தம். இந்த காலத்தில் உழ இந்த மாதிரி கலப்பை வச்சுலாம் யார் உழ உழுகுறாங்க? மிஷின் தானே. சூப்பர். எல்லாத்துலேயுமே இருக்குது. ஏசுநாதர் சிலுவையிலிருந்து. அது என்னங்கக்கா?
புத்தர்.
புத்தர் சிலை. புத்தர் சிலை கூட செஞ்சுருக்காங்க. வேற லெவல். Super super.
என்ன வேணும் பாரு ஏதாச்சும்.
இந்த அண்ணா அந்த அண்ணா சொல்லி ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்.
சரி ஓகேவா? வச்சேன்.
சூப்பராக இருக்குது. கை இது கீ செயினாவது வாங்கிட்டு போங்க. அண்ணா இதில் நீங்களும் செஞ்சீங்க. வேறு லெவல்ண்ணா,
யூடியூப்ல போடுறாங்களாமா?
வேறு லெவல்ண்ணா. உங்கள் பேருண்ணா?
Thank you. Krishnamurthy.
Krishnamurthy. இதே உங்களோட நெகட்டிவ் பிளேஸ் கொடிவேரிங்களா? தேங்க்ஸ்ண்ணா. இந்த கொடிவேரி அணைக்கு வந்தால் கண்டிப்பாக இங்கே வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி இதை நீங்கள் வாங்காட்டியும் பரவாயில்ல, பார்த்துட்டாவது போங்க. ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. கண்ணில் ஊற்றி நம்ம மறைந்தாலும் இந்த பொருட்களெல்லாம் மறையாது. என்ன சொல்கிறது, இந்த பொருட்களுக்கெல்லாம் ஈடு இணையே இல்லைங்க.
அழியாத பொருள்,
எவ்வளவோ கண்ணாடியில் வாங்குகிறோம், சில்வரில் வாங்குகிறோம். இந்த மாதிரி ஒரு
இயற்கை பொருள்.
இயற்கை பொருள், விவசாய சம்மந்தப்பட்ட பொருள் நீங்கள் வாங்கும்போது அவங்களுக்கு ஒரு பயனாக இருக்கும், உங்களுக்கு இது மறக்க முடியாத ஒரு கிஃப்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய்ண்ணா.
Okay, பாய்ங்க.
ம்.
அக்கா உங்கள் பேர்?
ரொம்ப thanks.
சுதாங்க.
சுதா. உங்கள் பேருண்ணா?
Krishnamurthy.
Krishnamurthy. Okay, நான் எங்கள் ஊர் திருப்பூர்.
ஓகேங்க, ரொம்ப நன்றி.
பாய்.
பாய்ண்ணா.
சரி.